Hi friends, நம்ம இப்போ என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா சிக்கன் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கனு, அப்புறம் வந்து தண்ணி, அப்புறம் உப்பு, அப்புறம் வந்து மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி அடுத்தது வந்து சோம்பு, அப்புறம் வந்து ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு அடுத்தது வந்து பெரிய வெங்காயம், அடுத்தது சால்ட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், இது சில்லி பவுட்ரு வந்து 1.5 ஸ்பூனு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா 1 ஸ்பூனு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச சிக்கனு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. அடுத்தது வந்து கரம் மசாலா கொஞ்சம், அடுத்தது புதினா கொத்தமல்லி கொஞ்சம், அடுத்தது வந்து நம்ம சிக்கன் வேக வச்ச தண்ணி. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சுவையான சிக்கன் பிரியாணி ரெடிங்க. இந்த பிரியாணி வந்து வீட்லேயே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுக்கு வந்து எக்கு வச்சு அப்புறம் சில்லி சிக்கன் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மாதிரி மோர் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என் சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.